வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட் பயங்கரமாக வாலட்டைலாக இருக்குது, ஆல் டைம் ஹையில் இருக்குது, பட்ஜெட் வரப்போகுது, மார்க்கெட் வந்து ஓவர் பாட் ஜோனில் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயம் இப்போ கரண்ட்லி போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்போ இருக்கிற ஸ்டாக்ஸில் நம்ம வித்துடலாமா, இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து இப்போ வந்து டென்ஷனில் இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நான் என்ன செய்ய சொல்ல போகிறேன்னா, எது வந்து நல்ல ஸ்டாக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை வச்சு ஒரு கம்பெனியை நீங்கள் வந்து லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணலாம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் இப்போ ஒரு ஸ்டாக் வச்சுருக்கீங்க, அது வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம எக்ஸிட் ஆகிடலாமா, இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணலாமா, இல்லை டவுன் ஆகும்போது ஜாஸ்தியாக ஆட் பண்ணலாமா. ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணிவிட்டு வேலிடேட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணலாமா என்ன பண்ணலாமான்னு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க அதை பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு கம்பெனியை பார்க்குறீங்கன்னா அந்த கம்பெனியை வந்து நீங்கள் முதல்ல எப்படி வேலிடேட் பண்ணுவீங்க? இப்போ ஒரு நூறுரூவா ஒரு ஒருத்தர்ட்ட கொடுத்தீங்கன்னா அந்த நூறுரூவாயை வச்சு அவன் வேலை பார்த்து அடுத்த மாதம் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வீடு வாடகைக்கே விட்றீங்க, வீடு வாங்குறீங்க. வீடு வாங்கும்போது என்ன நினச்சி வாங்குறீங்க? வருஷம் வருஷம் இல்லை மாதம் மாதம் இந்த வீடை நான் வாடகைக்கு விட்டேன்னா எனக்கு ஒரு பத்தாயிரம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரமும் எனக்கு இதுலேருந்து வாடகை வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ரெகுலராக இத்தனை இவ்வளோ தான் எனக்கு பணம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் அதை நினச்சி இந்த வீடை வாங்குவீங்க. இங்கே நீங்கள் காசை கொடுத்துட்டு ஒரு கம்பெனியை கொடுத்துட்டு அந்த கம்பெனியில் வந்து அடுத்த மாதம் எவ்வளோ ப ப்ராஃபிட் வரும், நம்ம போட்ட பணம் திரும்ப வருமா வராதா இப்படின்னு ஒரு பயத்திலே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஸோ எக்ஸாம்பிள் இந்த பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஓகேங்களா? இந்த கம்பெனியை பாருங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் என்னென்னா ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட், சரிங்களா? ப்ராஃபிட் வச்சுக்கோங்க, அதாவது செலவு போக மிச்சம் உள்ளது, டேக்ஸ் எல்லாம் கழிக்கிறதுக்கு முன்னாடி வர்றது, சரிங்களா? இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட். ஸோ நெட் ப்ராஃபிட்ன்றது மொத்த ப்ராஃபிட், சரிங்களா? அதெல்லாம் சில இதெல்லாம் கழிச்சிட்டு பண்ணுறது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்றது வந்து ரெவன்யூ வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதாவது அதாவது ஒரு ஆப்ரேட்ஸ் ஆப்ரேஷன் மூலமாக வர்ற இன்கம், அதாவது சேல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஒரு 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 எம்ப்ளாயி மூலமாக இல்லை ஒரு ஆப்ரேஷன் மூலமாக வர்ற வருமானத்தை வந்து சேல்ஸால் நம்ம டிவைட் பண்ணோம்னா வர்றது தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? ஸோ ஆப்ரேஷனால் வர்ற செல வர்ற இன்கம் தான் வந்து நம்ம சேல்ஸை டிவைட் பண்ணோம்னா வர்றது தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது இதுதான் ஆப்ரேஷன் ப்ராஃபிட் இந்த கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனியில் வர்ற ப்ராஃபிட் பாருங்கள். ஸோ ப்ராஃபிட் க்ரோ ஆகுதா? இந்த ப்ராஃபிட் இந்த கம்பெனியை பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் வாங்கலாமா வேணாமான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் இந்த கம்பெனி உங்களுக்கு கொடுக்குதா? நீங்கள் நினச்ச மாதிரி இந்த ப்ராஃபிட் கொடுத்துருக்கா? ஒம்பதாயிரம் கொடுத்துச்சு, நாலாயிரம், ரெண்டாயிரம், மைனஸ் ஆயிரம், ஆயிரம், திரும்ப ஆயிரம், ரெண்டாயிரம். மார்ஜினை பாருங்கள், பத்தொம்போது, பன்னெண்டு, ஏழு, மைனஸ் அஞ்சு, நாலு, ஆறு, ஏழு. ஏதாவது இதை இதை நம்பி நீங்கள் வந்து இறங்க முடியுமா?
இங்கே பாருங்கள், சார்ட்டை பாருங்கள். இந்த சேல், இது இந்த பர்பிளில் இருக்கிறது சேல்ஸ் வால்யூம், சரிங்களா? சேல்ஸ் வால்யூம் ஹையாக இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ சேல்ஸ் குறைஞ்சிருக்கு, அதில் க்ரோத்தும் குறைஞ்சிருக்குது, அதாவது ஆப்ரேஷன் ப்ராஃபிட் மார்ஜினும் குறைஞ்சிருக்குது. ஒன்றுமே இல்லை அப்போ, சரிங்களா? கம்பெனி வந்து நம்பி இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த கம்பெனி பாருங்கள், ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம். இவன் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்ட்லேயே largest second largest micro irrigation company, சரிங்களா? நாலாயிரத்தி எழுநூறு கோடி மார்க்கெட் கேப் வச்சுருக்கான். இந்த கம்பெனியோட சார்ட்டை பாருங்கள். இந்த சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ பாருங்கள், சேல்ஸ் வந்து ஸ்டாக்னன்ட் ஆகிடுச்சு. சேல்ஸ் க்ரோ ஆகலை, குறையவும் இல்லை, பட் ஒரு மாதிரி ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. அதே போல் இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், இந்த லைட் க்ரீன் கார் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. அப்போ சேல்ஸ் ஹை ஆனாலும் அதே இடத்துல தான் இருக்குது, சேல்ஸ் குறைஞ்சாலும் அந்த இடத்துல தான் இருக்குது, ஓகேங்களா? வால்யூம் குறைஞ்சாலும் அதே இடத்துல தான் இருக்குது. ஸோ அப்போ கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க கம்பெனி. அதே போல் அவங்களோட செலவுகள்லாம் நிறையா குறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ வால்யூம் இன்க்ரீ வால்யூம் குறைஞ்சிருக்குது, சேல்ஸ் வால்யூம் குறைஞ்சிருக்குது, ஆனால் ப்ராஃபிட் மார்ஜின் கா கன்சிஸ்டண்டாக இருக்குன்னா, கா அதே இடத்துல இருக்குன்னா அவங்க செலவை குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், பேலன்ஸ் ஷீட்டில் செவன் டுவெண்ட்டி செவன் பாருங்கள், க்ரோ ஆகிட்டு இருக்கு. இது ஆப்வியஸ், உங்களுக்கு தெரியும், கோவிட் டைமில் அடி வாங்கியிருக்குது, திரும்ப இன்க்ரீஸ் ஆகுது, ஓகேங்களா? ஆனால் அதே மாதிரி ஓ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்று, பத்து, திரும்ப குறைஞ்சி திரும்ப அதே லெவலுக்கு வந்துட்டுருக்கு. திரும்ப பிக்கப் ஆகுது, புரியுதுங்களா? ஸோ எப்படி பார்க்குறதுன்னு புரியுது உங்களுக்கு. அட்லீஸ்ட் இப்போ அடி வாங்கினாலும் திரும்ப கம்பெனி திரும்ப எந்திரிச்சு நடக்குது. அப்போ உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக அந்த கம்பெனியில் வந்து நம்பலாம், இந்த கம்பெனி ஓகே அடுத்த வருஷம் இவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பாரத் வயர் ரோப்ஸ் இந்த கம்பெனி பாருங்கள், இதோட சார்ட்டை பாருங்கள், சேல்ஸ் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இதோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், அதுவும் சேல்ஸ் வால்யூமோடைய கூடவே கூடுது. அப்போ பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, எஃபிஷியன்சியாக இருக்குது கம்பெனி. பாருங்கள், operating profit margin ah sorry profit வந்து எட்டு ஒம்பது அப்படியே கூடி இப்போ நூற்றி அறுபத்தி நாலு கிட்ட இருக்குது. அதோட ஓ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்களால அவங்க அவங்க பண்ணுற பிஸ்னஸ்க்கு வந்து ப்ரைஸிங் பவர் இருக்குன்னு அர்த்தம். ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண முடியுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஜாஸ்தி வருது. அவனி சூப்பர் மார்க்கெட் மார்ட், நம்ம டிமார்ட்டை பாருங்கள், டிமார்ட்டோட சேல்ஸ் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் அதோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. Bad not a bad company, right? கன்சிஸ்டண்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பெனியில் என்ன பிரச்சனைன்னா, இவங்களோட சம்பளம் செலவுகள் ஜாஸ்தியாகலாம், சம்பளம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. பிரச்சனை என்னன்னா, சேல்ஸ் வால்யூம் ஜாஸ்தியானாலும் அவங்களால வந்து ஒரு பொருளோட விலையை வந்து அவ்வளோ ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும், இந்த பிஸ்கட் விலையை ஜாஸ்தி பண்ணால் வச்சுக்கோங்களேன், ஆளை வந்து விட்டு வேறு பிஸ்கட் வாங்க போயிடுவாங்க. அப்போ இம்மீடியட்டாக அவங்களால ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஏதாவது லைட்டாக ஒரு கிராமை குறைச்சி என்னத்தையாவது பண்ணி அவங்க பண்ணணும். ஸோ அப்போ ரொம்ப கஷ்டம் இவங்களுக்குலாம். ஸோ இது ஏன்னா இது வந்து ரீட்டைல் பிஸ்னஸ். பாருங்கள், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள், இரநூறு முந்நூறு நானூறு சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்களா. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, ஏழு எட்டு ஒம்பது ஏழு எட்டு ஒம்பது இதுக்குள்ளேயே போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் முக்கியம். ஸோ கன் இந்த கம்பெனி வந்து நான் கன்சிஸ்டண்ட்டாக ஓகே எனக்கு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ப்ராஃபிட் மார்ஜின் கொண்டு கொண்டு கொடுக்குறான்டா அந்த கம்பெனி அப்படின்னு நினச்சோன்னா ஓகே தானே எனக்கு.
டாடா ஸ்டீல் பாருங்கள். ஸோ டாடா ஸ்டீல்லாம் எப்படின்னா சைக்கிளிக் கம்பெனி. ஒரு வருஷம் வந்து சேல்ஸ் நல்லாயிருக்கும், ஒரு வருஷம் சேல்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பெனி நீங்கள் என்ன பண்ணலாம்னா சேல்ஸ் கம்மியாகும் போது ரேட்டு குறையும், அப்போ நீங்கள் அக்குமுலேட் பண்ணிக்கலாம். திரும்ப சேல்ஸ் பிக்கப் ஆகும்போது ரேட்டு கூட மேலே போகும். ஸோ அப்படியே சைக்கிளிக்காக மேலே போயிட்டே இருக்கும். பாருங்கள், சார்ட்டில் பாருங்கள், சேல்ஸ் வால்யூம் பாருங்கள், சில இதில் ஏறி இருக்குது, இறங்கியிருக்கு, ஏறி இருக்குது, இறங்கியிருக்கு. ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுதுங்களா சேல்ஸ் வால்யூமில்? அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், சேல்ஸ் கூடவே அதுவும் கன்சிஸ்டண்டாக போகுது. சேல்ஸ் ஏறுச்சுன்னா அதுவும் ஏறுது, சேல்ஸ் இறங்குனா அதுவும் இறங்குது, ரைட்டுங்களா? ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், சேல்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, பட் இதோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அடி வாங்கியிருக்குது. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணணும், ஏன் அப்படி இப்படி நடக்குது? மேபி அவங்க கடன் அடைச்சிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் இன்ஃப்ரா பேஸ்ட் கம்பெனி, நிறைய செலவு பண்ணணும் இந்த கம்பெனி, கேபெக்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவாங்க. அப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கண்டிப்பாக அடி விழுகும். இப்போ பாருங்கள் சார்ட், இதில் பாருங்கள், பேலன்ஸ் ஷீட்டில் இதில் க்ரோத்து பாருங்கள், மூணாயிரம், திரும்ப பதினாறாயிரம் போயிட்டு திரும்ப மூவாயிரம், மைனஸ் சிக்ஸ் தௌசண்ட், பதிமூணாயிரம், இருபத்தோராயிரம். இதை பாருங்கள், ஆப்ரே ப்ராஃபிட் கூட்டிகிட்டே போகுது. ஸோ அதுதான் நமக்கு தேவை. ஒருத்தன் பணம் நமக்கு ஜாஸ்தி கொடுக்கணும் கம்பெனிக்காரன், அழகாக போயிட்டுருக்கு. அதில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மேலே கீழே போகுது, ஆனால் கன்சிஸ்டண்டாக ஓரளவுக்கு போகுது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சில கடன்லாம் நிறைய அடித்தான். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதையும் நீங்கள் பாருங்கள். ஒரு அது குறையுதுன்னா ஏன் குறையுதுன்றதை கொஞ்சம் நீங்கள் போய் அனலைஸ் பண்ணணும், சரிங்களா? இன்ஃபோசிஸை பாருங்கள், இன்ஃபோசிஸோட சேல்ஸ் வால்யூம் பயங்கரமாக அப்படியே ஸ்டீப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கன்சிஸ்டண்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் சர்வீஸ் கம்பெனி, வேலைக்கு ஆட்களை வந்து வெளிநாட்டுக்கு கொடுக்கணும், வெளிநாட்டு கம்பெனிக்கு கொடுக்கணும். அவன் வந்து ஏன் இந்தியாவுக்கு வரான்னா அவன் நம்ம தான் சீப் லேபர்ன்ட்டு வர்றான். நீங்கள் ப்ரைஸை ரேட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அவன் வரமாட்டான். நான் லோக்கல்லே பார்த்துக்கிறேன், எதுக்கு நான் அங்கே பார்க்கணும்னு பார்ப்பான். அப்போ அவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளால் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனி இல்லை, சர்வீஸ் கம்பெனியில். ஸோ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுனாலும் கூட நம்ம வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக வச்சு தான் ஓட்ட முடியும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கம்பெனிலாம் கன்சிஸ்டண்டாக இருக்குது. பாருங்கள், ப்ராஃபிட் பாருங்கள், சூப்பராக கன்சிஸ்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுது ப்ராஃபிட். ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார் மார்ஜின் பாருங்கள், இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி அந்த லெவல்லே இருக்குது, சரிங்களா? ஸோ அதை அதுதான் பார்த்துக்கணும் நீங்கள். ஸோ இப்போது நான் உங்கள்கிட்ட எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டேன். இதை வந்து சரி இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் எப்படி ஸ்டாக்கு நாலா நாலாயிரத்துக்கு மேலே ஸ்டாக் இருக்குது, எப்படி இந்த ஸ்டாக் லிஸ்ட்டை நான் குறைக்கிறது பார்க்கலாமா, அது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிக்கர் டேப் போங்க, டிக்கர் டேப்பில் போயிட்டு ஸ்டார்ட் ஸ்க்ரீனிங்னு சொல்லி போங்க. எப்படின்னா டிக்கர் டேப் இந்த வெப்சைட் பேர். இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா முதல்ல வந்து ஃபில்டர்ஸ் ஆட் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் வந்து முதல்ல ப்ராஃபிட்னு தேடுங்க. ப்ராஃபிட்னு தேடும்போது ஃபைவ் இயர் நெட் ப்ராஃபிட் அப்படின்றது கிடைக்கும். இதை எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இபிஎஸ்ன்னு போடுங்க. இபிஎஸ்ஸும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்னோடய ஃபில்டர் இது, அதாவது current industry P E minus sector பிஇன்னு சொல்லி போடுறது. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, இப்போ நான் கரண்ட் பிஇ செக்டர் பிஇயோட மைனஸ் பண்ணேன்னா அது வந்து நெகட்டிவ் வேல்யூ வரும். நெகட்டிவ் வேல்யூ வந்துச்சுன்னா அது வந்து கரண்ட் பிஇயோட இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ அது நல்ல ஸ்டாக்ஸ்னு அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம் அதை.
அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றம்பது ஸ்டாக் இருக்குது. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். இதை ப்ராப்பராக நம்ம ரெடியூஸ் பண்ணணும். இந்த ஃபைவ் இயர் ஆவரேஜ் இதில் போங்க. இதில் போய்ட்டு எனக்கு மினிமம் வந்து டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஓகேங்களா? அதாவது நம்ம பத்து பர்சன்டேஜ் அட்லீஸ்ட் எனக்கு வேணும். பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கக்கூடாது எனக்கு. அடுத்து five year historical E P S growth, இதுலேயும் இதுவும் எனக்கு மினிமம் பத்தாவது இருக்கணும். சரிங்களா? என்னோடய ஃபில்டர், அதாவது பிஇ மைனஸ் செக்டர் பிஇ ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா எனக்கு வந்து நெகட்டிவ்ல வரணும். நெகட்டிவ்ல வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா செக்டர் பிஇயோட கரண்ட் ஸ்டாக் வந்து மைன கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ எனக்கு வந்து இது வந்து ஜீரோவாக இருக்கணும், மைனஸ்லேருந்து ஜீரோ. ஏன்னா எனக்கு வேல்யூ ப்ளஸ் வேல்யூ வேணாம். செக்டர் பிஇயோட கரண்ட் பிஇ வந்து ஜாஸ்தியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடாது, எனக்கு செக்டர் பிஇயோட கம்மியாக ட்ரேட் ஆகணும். அப்போ மைனஸ் வேல்யூ வரணும். ஸோ மைனஸ் சம்திங் டு அது போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு ஸ்டாக் காட்டுது. ஸோ இப்போ நான் இன்னொன்று என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வந்து மார்க்கெட் கேப் இது வந்து அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் கோடி அப்படியாவது இருக்கணும் ஸ்டாக். ஸோ எனக்கு வந்து ரிசல்ட் ஐம்பத்தி ஏழு ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ ஃபர்தராக நான் குறைக்கணும் பத்தாயிரத்துலேருந்து நான் வந்து மேபி பதினஞ்சாயிரம் தான் போடலாம் நான். ஸோ மார்க்கெட் கேப்பை இன்க்ரீஸ் பண்ணோம்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட் கேப் ஜாஸ்தியாக இருக்கும்போது எனக்கு நல்லது. சரிங்களா? சேஃபாக இருக்கலாம். மைக்ரோ கேப்பு இல்லை ஸ்மால் கேப் மிட் கேப் அப்படி போகாமல் கொஞ்சம் மீடியமாக போனோம்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், இத்தனை இப்போ நாற்பத்தி மூணு ஸ்டாக்கில் நம்ம கொண்டு வந்துட்டோம். இதை ஈவன் இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரன்றது வந்து இருபதாயிரம் மாற்றினீங்க வச்சுங்களேன், இன்னும் குறையும். முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஸ்டாக் வந்துருச்சு. இதில் இன்னும் ஒரு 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 ஜீரோ கூட போடுவோமே, பதினாலு ஸ்டாக் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ இந்த பதினாலு ஸ்டாக் வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி ஸ்டாக்ஸ் இப்போ நம்ம கையில் இருக்குது. செக்டரோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்ஃபோசிஸ் நம்ம ஆல்ரெடி செக் பண்ணோம். ஆக்சிஸ் பேங்க், சன் ஃபார்மா. சரி, சன் ஃபார்மாவும் நம்ம பார்ப்போம். Sun pharmaceuticals Sun pharmaceutical company பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்கள். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அப்படியே குறைஞ்சி அப்படியே ஸ்டெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டெடியாக போய்கிட்டு இருக்குது. வால்யூம் சேல்ஸ் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஓபிஎம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கம் கரெக்டாக போய்கிட்டு இருக்குது. பார்ப்போமா, பேலன்ஸ் ஷீட்டை பார்ப்போம். பாருங்கள், நாலாயிரம் ஏழாயிரம் அழகாக சூப்பராக அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், நாற்பதுலேருந்து நான் இருபத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு. ஸோ ஃபஸ்ட்டில் ஜாஸ்தியாக இருந்துச்சு, இப்போ இடையில குறைஞ்சிருக்குது. ஏன் குறைஞ்சிச்சுன்னு சொல்லி பார்க்கணும். ஏன் குறைஞ்சிச்சுன்னா மேபி இந்த கம்பெனி வந்து சில இதெல்லாம் அக்வயர் பண்ணியிருக்கலாம், சில மெடிசன்ஸ்லாம் பேட்டன்ட் இதெல்லாம் வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குது. சரிங்களா? மே ஸோ ஏதாவது பிளான்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டுருப்பாங்க.
சம்பளம் ஜாஸ்தியாக இருக்கும், நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆனால் திரும்பவும் பிக்கப் ஆகுது. ஸோ இதில் வந்து நம்ம ப்ராப்பராக ஒரு ஸ்டெடியாக அட்லீஸ்ட் இருபதுக்கு மேலேயாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது, ஸ்டெடியாக க்ரோத் ஆகிட்டு இருக்குன்றது தெரியுது. வேறு என்ன, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஹெச்ஏஎல் பார்க்கலாங்களா? ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பார்த்துங்க, பார்த்து இந்த ச சார்ட்டை பார்த்தாலும் தெரியுதா, இது வந்து சைக்கிளிக் சேல்ஸ் ஜாஸ்தியாகுது குறையுது, கரை ஜாஸ்தியாகுது குறையுது, சூப்பர் ப்ராப்பராக சைக்கிளிக்காக இருக்குது தெரியுங்களா? ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கன்சிஸ்டண்டாக வச்சுருக்கிறாங்க, சூப்பராக கரெக்டாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது இந்த கம்பெனி. ஸோ எப்பெல்லாம் வந்து கீழே இப்போ ப்ரைஸை பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னு. ஸோ ப்ரைஸ் எப்படி பாருங்கள், கிராஜுவலாக அழகாக அப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள், செமையாக போயிருக்கு இந்த கம்பெனி. அதெல்லாம் நல்லா அக்குமுலேட் பண்ணுற கம்பெனி இதெல்லாம். இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பாருங்கள், செவன் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒம்பதாயிரம் வரைக்கும் போயிடுச்சு கிராஜுவலாக. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கன்சிஸ்டண்டாக பதினஞ்சு பதினெட்டு பத்தொம்போது இப்படி இருந்து இப்போ ஜாஸ்தி முப்பத்தி ரெண்டு ஜாஸ்தி ஆயிருக்குது. ஸோ ஜாஸ்தியாக இருக்குது, க்ரோத்தும் ஜாஸ்தியாக இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களால எஃபிஷியண்ட்டாக கம்பெனியை ரன் பண்ண முடியும்னு அர்த்தம். ஸோ இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் இப்போ கரண்ட்டாக ஹோல்ட் பண்ணியிருக்கிற கம்பெனியெல்லாம் செக் பண்ணுங்கள், வேலிடேட் பண்ணுங்கள், ப்ராப்பராக பாருங்கள். அந்த கம்பெனிலாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதா, ப்ராஃபிட்டில் நல்லா கரெக்டாக கொடுக்குறாங்க கம்பெனி, இல்லை மேலே எங்கேயும் க கன்ஃபியூஸ் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். இன்கேஸ் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா ப்ராஃபிட் நல்லா க்ரோத் ஆகிருக்குன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், இல்லை எக்ஸிட் ஆகிடுங்க. லாங் டேர்முக்கான ஸ்டாக்ஸை ப்ராப்பராக பிக் பண்ணுங்கள். மைண்ட்ஃபுல்லாக திங்க் பண்ணி எந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம லாங் டேர்மாக இருக்கணுன்ற கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபி மாதிரி அந்த ஸ்டாக்ஸை அக்குமுலேட் பண்ண பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபேமிலிக்கெலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிறீங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.